மட்டன் வச்சு இதில் சம்பல், ஸ்ரீலங்கன் சம்பல் செய்ய போவோம் செய்வோம். நான் அதுக்கு வந்து மட்டன் வந்து நல்லா சுத்தமாக கறி எலும்பே இல்லாமல் மட்டன் வந்து நல்லா வேக, எப்பயும் போல் நம்ம உப்பு மஞ்சள் போட்டு வேக வைப்போம்ல, அதே மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கிடுவோம். இந்த இதை வந்து பீப்பில் பண்ணுவாங்க, சிக்கனில் பண்ணலாம். நான் ஆனால் மட்டனில் நான் பண்ணுறேன் இன்றைக்கி. வாங்க, இது எப்படி ஈஸியாக பண்ணலாம்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கு கொஞ்சம் மசாலா தயாரிச்சுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் பட்டை, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் ஜாதி பத் பூ, இந்த ஸ்டார் இது ஒன்று, அவ்வளோதான். இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. இதை வந்து நல்லா நம்ம வறுத்து பவுட்ரு அடிச்சுக்கிடுவோம். இவ்வளோ லேசாக வெடித்தா போதும். நம்ம அது ஆறுற உடனே அந்த பவுட்ரு ஆக்கிக்கிடுவோம். இப்போ மறுபடியும் ஃபேன் வச்சுட்டு இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கொஞ்சம் சூடான உடனே நல்லா நல்லா ஹீட் நல்லா ஹீட்டில் வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிறணும். பெரிய வெங்காயத்தை வந்து அந்த பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கிடுவோம். கொஞ்சம் சிம்மில் வச்சுருப்போம், கருகிடக்கூடாது. பாருங்கள், இப்போது நல்லா செவந்துருச்சு. இதை நம்ம எடுத்துருவோம். இது போதும். இதை எல்லாத்தையும் நம்ம எடுத்துருவோம். இப்போது அதே எண்ணெயில் நம்ம வந்து இந்த மட்டன் எல்லாம் போட்டுருவோம். தண்ணி இல்லாமல் இருக்கணும். தண்ணியை நல்லா வேக வச்ச தண்ணியை வந்து நல்லா எடுத்து வ வலிச்சிருவோம். கொஞ்சம் எலும்பு இல்லாமல் பார்த்துக்கணும். நல்லா சுத்தமாகவே எலும்பு இருக்கக்கூடாது. இதில் எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வறுத்துக்கணும். நம்ம ஏற்கனவே உப்பும் மஞ்சள் தூளும் போட்டு நம்ம நல்லா வேக வச்சுட்டு தான் நம்ம வந்து இது பண்ணியிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுட்டோம், மஞ்சள் தூளும் போட்டிருக்கோம். இது நல்லா வறுத்துக்கிடுவோம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இதை வந்து எடுத்துருவோம் அடுப்புலேருந்து. அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. எல்லாமே நல்லா ஆறிரட்டும். நம்ம வ வறுத்து வச்சோம்ல பவுட்ரு, பவுட்ருக்கு வச்சது இந்த மட்டன் எல்லாமே நம்ம ஆறி தான் இந்த வந்து ஸ்ரீலங்கன் மட்டன் சம்பலுக்கு வந்து அரைக்கணும். இந்த மிக்சியில் போட்டு அரைக்கணும். அதனால் இந்த மட்டன் வந்து இப்போ நான் அந்த அந்த பாத்திரத்தில் உள்ள எண்ணெயிலேயே நம்ம வந்து இந்த மட்டன் வந்து நம்ம நல்லா அரைச்சாச்சு, அதை இதில் போட்டுக்கிடுவோம். ரொம்ப சூடாகக்கூடாது ஆயில். எல்லாமே ஒன்று ஒன்றா இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் நம்ம எதுவுமே ஒரு பொட்டு கூட தண்ணி சேர்க்கலை. இது வெளியில் வச்சுருந்தாலே ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த மட்டன் சம்பல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் சில பேர் தேங்காய் பூ போடுவாங்க, நம்ம தேங்காய் வேண்டாம். இந்த இதுலேயே நம்ம வறுத்து வச்சுருந்த வெங்காயம், இந்த வெங்காயம் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கிறலாம். நம்ம இந்த வறுத்து வச்சு அரைச்ச பவுடர், இதுக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோவுக்கு மிளகாய்த்தூள் போட்டுக்கிறலாம். அவ்வளோதான். இதை நல்லா ஒன்றா கிண்டி விட்டுக்கிடுவோம். இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கிடுவோம். நம்ம வந்து இந்த இதை இதில் வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். லேசாக லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். இதை அடுப்பு ரொம்ப சிம்மில் வச்சுக்கிறணும். உங்களுக்கு தேவையான கரெக்டான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த இதில் சும்மா நம்ம மிளகாயை வந்து ரெண்டு மூணாக உடச்சி வச்ச இதை போட்டால் கொஞ்சம் அழகாக இருக்கும். அவ்வளோதான். இதில் வந்து லாஸ்ட்டாக நல்லா இறக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு, இல்லை இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிறோம்ல, இது இப்படியே இருக்கட்டும். ஆஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி நம்ம ரெண்டு மூணு வெள்ளை பூண்டை தட்டி போட்டுருவோம். நம்ம இதில் கொஞ்சம் வெள்ளை பூண்டை நல்லா தட்டிடணும், முழுசாக போட வேண்டாம். லாஸ்ட்டில் இப்போ கொஞ்சம் இது போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சம்பல் வந்து தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க. இதில் லாஸ்ட்டில் அமர்த்திட்டு லெமன் கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு லெமன் போட்டுக்கோங்க. ஃபினிஷ். அவ்வளோ. ஸ்ரீலங்கன் மட்டன் சம்பல் பண்ணியாச்சு. இதை நீங்களும் பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.